வணக்கம் நண்பர்களே, coimbatoreல விலை குறைவாக நிலம் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்காக இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். தற்சமயம் எங்ககிட்ட உள்ள விலை குறைவான இடங்களை நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்படுற இடமா இருந்தால் உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Kinathukadavu வடசித்தூர் குருநெல்லிபாளையத்தில் குபேரபுரி நகர் லே அவுட்டில் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டும் வடக்கு மேற்கு கார்னர் ஒரு சைட்டும் விற்பனைக்கு இருக்குங்க. ரெண்டும் ஜாயிண்ட் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு சைட்டும் ரெண்டே முக்கால் சென்ட் வீதம் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் ரெண்டு சைட்டுக்கும் இருக்குது. ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அன்னூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மூக்கனூர் பக்கத்தில் அண்ணாமலை கார்டன் ஃபேஸ் ஒன்ல நாலு சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குங்க. ஒவ்வொரு சைட்டும் மூணு சென்ட் அளவில் பிரிக்கப்பட்டு இருக்குங்க. நாலு சைட்டுமே தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. அங்கே ஒரு சென்டோட விலை அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். கோவை மாவட்டம் பல்லடம் தாலுகா பதம்பச்சேரி நல்லூர் பாளையம் கருடா பீப்புள்ஸ் பார்க்கில் ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுகள் இருக்குங்க. வடக்கு பார்த்து ஒரு சைட்டும் தெற்கு பார்த்து ஒரு சைட்டும் இருக்கு. இந்த ரெண்டு சைட்டும் எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வீதம் ஒன்னே முக்கால் சென்ட் இருக்குங்க. ஒரு சைட்டோட மொத்த விலையே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தாங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்தா மூன்றரை சென்டை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய துத்தேரிபாளையத்தில் லட்சுமி நகர் லே அவுட்டில் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டும் தெற்கு பார்த்த மாதிரி ஒரு சைட்டும் விற்பனைக்கு இருக்குங்க. ரெண்டு சைட்டும் ரெண்டரை சென்ட் வீதம் இருக்குங்க. ஒரு சைட்டோட மொத்த விலையே ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. சூலூர் வடவள்ளி கிராமத்தில் ஸ்ரீ கருடா டவுன்ஷிப் லே அவுட்டில் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒன்னே முக்கால் சென்ட் விற்பனைக்கு இருக்குங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கிற இந்த சைட்டோட மொத்த ரேட் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. இந்த சைட்டு யாருக்காவது தேவைப்பட்டா கால் பண்ணுங்க. அன்னூர் அக்கரை செங்கம்பள்ளியில் காரனூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ரெண்டே முக்கால் சென்ட் அளவுள்ள வடக்கு கிழக்கு கார்னர் சைட் ஒன்று இருக்குங்க. செங்கம்பள்ளி சிறுமுகை மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் தூரத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. முப்பதுக்கு நாற்பது சைஸில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டே முக்கால் சென்ட் அளவுள்ள இந்த சைட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த சைட்டோட மொத்த விலையே மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்ங்க. அன்னூர் குப்பனூரில் ஜெய் பாலாஜி நகர் லே அவுட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சைட் இருக்குங்க. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு சென்ட் அளவுள்ள இந்த சைட்டோட மொத்த ரேட் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. பல்லடம் பெத்தாம்பாளையம் கணபதிபாளையம் ஊராட்சி பகுதியில் அஞ்சரை சென்ட் விற்பனைக்கு இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகள், தோட்டம், கம்பெனி இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாற்பதுக்கு அறுபது சைஸில் சரியான தளவமைப்பில் அமைஞ்சிருக்குங்க. இது செம்மண் பூமிங்க. பல்லடம் பஸ் ஸ்டாப்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரமும், பல்லடம் திருப்பூர் ரோட்டில் இருக்கக்கூடிய டிகேடி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரமும் நம்ம சைட்டுக்கு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களில் யாருக்காவது வீடு நிலம் விற்க வேண்டியிருந்தால் உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.